ஆ லோன் என்னமாச்சு?
சார் கட்டிடுறோம் சார், வேலை இல்லாமல் இருக்காங்க.
எப்போம்மா கட்டுவீங்க? என்னமாச்சு?
இன்னும் ரெண்டு நாளில் கட்டிடுறோம் சார்.
அம்மா, எவ்வளோ நாலாவது வாட்டி வரமா நான்? சோறு தான் தின்னீங்களா வேற தின்னீங்களாம்மா?
கட்டுறோம் சார், கட்டிடுறோம்.
வாங்குறப்ப மட்டும் நல்லா வாங்கிடுறீங்க, ஆ? கட்டுறப்ப மட்டும் கரெக்டாக கட்டுங்கம்மா. மேனேஜர் ரொம்ப குறைச்சல் கொடுக்குறாருமா. நான் வேலை பார்க்கறதா இல்லையாம்மா?
வெளில போயிருக்காங்க சார், வந்தோன்னே சொல்கிறேன் சார்.
அம்மா எனக்கு அதெல்லாம் தெரியாதம்மா. அஹ் நான் நான் வெயிட் பண்ணுறேம்மா. எனக்கு நீ பணம் கொடுத்தா போவோம். ஏய், எத்தனை நாள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க?
ஹலோ, நீங்கள் எங்கே இருக்கீங்க?
சொல்லுமா. வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
எங்க லோன் சார் வந்திருக்காங்கங்க.
ரெண்டு நாளாக கொடுக்குறேன்னு சொல்லுமா.
சொல்லியாச்சுங்க, ரெண்டு நாளில் கொடுத்துறேன்னு சொன்னேன். சத்தம் போடுறாங்க, வெளில உட்காந்துருக்காங்கங்க.
அவங்கள்ட்ட போய் ஃபோனை கொடுக்குறியா?
ஆ சரி, நான் கொடுக்குறேன். ம் சார் இந்தாங்க சார், எங்கள் வீட்டில் உள்ளவங்க பேசணுமா?
ஹலோ, சொல்லுங்க சார். சார் எத்தனை நாள் சார் ஆச்சு? ஆ ஒரு ரெஸ்பான்ஸ் ஒன்றும் இல்லை. ஒரு ஃபோன் பண்ண ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணணும்ல சார். நாங்களும் என்ன தான் சார் பண்ணுவோம் சார்? அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். எனக்கு நீங்கள் நீங்கள் பணம் கொடுத்துருங்க. பணம் கொடுத்தா தான் நான் போவேன். சரிங்க, வாங்கியா கொடுக்க சொல்லுங்க சார். இந்தாம்மா.
அக்கா அக்கா
ஆமா.
அக்கா, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருந்தா கொடுங்களேன், லோன் கட்டணும். அவங்க வெளில போயிருக்காங்க, வந்தோன்னா வாங்கிட்டு வந்து தரேன்.
இல்லம்மா, இப்பதான் என் பையன்கிட்ட கொடுத்து விட்டேம்மா. நீ முன்னே சொல்லியிருந்தா நான் கொடுத்துருப்பேன்ல.
அப்படியாக்கா, சரிக்கா.
ஆ.
ஏங்க கேட்டு பார்த்துட்டேங்க, நானும் ஒரு ரெண்டு மூணு பேர்த்த கேட்டு பார்த்தேன், இல்லைன்ட்டாங்க. நீங்கள் ஏதாவது ரெடி பண்ணுங்கங்க, வெயிட் பண்ணுறாரு.
சம்பளம் இப்போ கிடைக்காது, இப்போ கொடுக்க மாட்டாங்க. சாயந்தரம் வரப்போ தான் கொடுப்பாங்க.
அது வரையும் அவர் வெயிட் பண்ணுவாருங்க, அதிகப்படியாக பேசுகிறாரு.
என்ன சொன்னார்? நான் தான் சொன்னேனே, அதான் வெயிட் பண்ணுறேன்னாரு.
வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் ரெடி பண்ணுங்க, யார்ட்டாவது கேட்டு பாருங்க பசங்கள்ட்ட யார்ட்டையாவது.
நான் என்னதான் பண்ணுவேன்? யார்கிட்ட கேட்கறது? ஆ போன வைத நீ.
உனக்கு தானே வாங்கி கொடுத்தேன் கேட்டோன்னே, நம்ப வச்சு கழுத்த இருக்கிறல்ல, வெளில அவ்வளோ பேர் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ரெடி பண்ணுப்பா. சரி வை.
வை வை போன வை. குழுக்கடன் வாங்குங்கள், தவறில்லை. கட்ட முடியும் என்றால் வாங்குங்கள், இல்லைன்னா இந்த அவதி தான்.